சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் உலக அரங்கில் தன்னுடைய அணி வாத்தால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். ஆர் எஸ் மங்கலம் வட்டம் ஏ மணக்குடி மக்களோட மருத்துவர் மாணவர் மணிவாளன் சார்பாக திருவாரூர் வட்டம் கடமாகுடி குஞ்சரம கருப்பசாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே இந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்தீரா? பள்ளப்பட்டி பிஎம்கே முத்தாரம்மன் வீரர்களுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, கல்லூரி கல்லூரி மாணவர்களா, அருமையின நாயகர்களா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காளைக்கா,
இல்லை பொறுத்திருந்த பார்ப்பா, நாளை வரலாறு,
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனம், நெஞ்சில் சிறிது பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்லும் மாட்டார்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
நெஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கல்வாச நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார். இளையாத்தங்குடி மண்ணிலே காலையில் சிறு சிலிர்க்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதையா
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவவிட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராஸ்மங்கல வட்டம் ஏக மருத்துவர் வாமன் சார்பாக திருவாரூர் வட்டம் கடம்பா கூடி கொச்சரம்பா கருப்பசாமி மலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை நடத்திய ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்தீரா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. மாடு மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.